வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூர் அகரம் பகுதியில் அமைந்துள்ள முருகன் திருமண மண்டபத்தில் இலவச திருமண வரன்கள் அறிமுக விழா மற்றும் மங்கள சந்திப்பு திருமண வரன்கள் அறிமுக விழா சிறப்பாக நடைபெற்றது. அனைத்திந்திய முதலியார் நன்னலச் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற இந்நிகழ்வினை தலைவர் பழனி அவர்களும் செயலாளர் நங்கை மணி அவர்களும் பொருளாளர் ஜி.பி. பாபு அவர்களும் தொடங்கி வைத்தனர். மற்றும் பொருளாளர் கோவிந்தசாமி அவர்களும் சட்ட ஆலோசகர் விநாயகமூர்த்தி அவர்களும் இணைந்து அனைத்து பிள்ளைமார்களுக்காகவும் வேலர்களுக்காகவும் இலவசமாக திருமண வரன்கள் அமைத்து கொடுத்து சங்கத்தின் சார்பாக நடத்தினர். மற்றும் அனைத்திந்திய முதல் நலச்சங்கத்தின் பொறுப்பாளர்கள் தலைவர் தயாளன் அவர்களும் நிர்வாக தலைவர் வேணுகோபால் அவர்களும் துணைத் தலைவர் கருணாநிதி அவர்களும் பொதுச் செயலாளர் சி.பி. ஹரிதாஸ் அவர்களும் ஐ.சி.எ. பார்த்தசாரதி அவர்களும் சிறப்பாக ஒருங்கிணைந்து நடத்தினார்கள். மற்றும் இந்நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
அன்பார்ந்த அனைத்திந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் சார்பாக கூடியிருக்கக்கூடிய அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் சிறப்பு அழைப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். காலையிலே அனைத்திந்திய முதலியார் நன்னல சங்கத்தினுடைய 42வது பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்தது. நடந்து முடிந்த பொதுக்குழு கூட்டத்திலே பழைய நிர்வாகிகள் அனைவரும் ஒருமனதாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொதுக்குழுவின் பொது நிகழ்ச்சியாக அனைத்து இந்திய முதலியார் நன்னலத்தின் சார்பாகவும் அனைத்து பிள்ளைமார் வேளாளர் முதலியார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாகவும் இலவச மங்கள சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இலவச மங்கள சந்திப்பு நாங்கள் ஆண்டுதோறும் இலவசமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய 2000 ஆண்டிலிருந்து இன்னைக்கு 2024 24 மங்கள சந்திப்பு நடந்து இருக்கிறது. இந்த சத்திரத்திலேயே, இந்த நால்வர் திருமண மண்டபம் என்கிற முருகன் திருமண மண்டபத்திலேயே இது 10வது திருமண இலவச மங்கள சந்திப்பு. வருகின்ற ஆடி மாதம் அருகில் இருக்கக்கூடிய தாந்தோணி அம்மன் திருவிழாவை நடக்கும்போது முதலியார் வாரமாக 4வது வாரம் கொண்டாடப்படுகிறது. அந்த 4வது வாரம் முதலியார்கள் நினைவாக நாங்கள் எப்பொழுதுமே அந்த தாந்தோணி அம்மன் முதலியார் 4வது வார திருவிழாவை முன்னிட்டு தான் இலவசமாக மங்கள சந்திப்பு நடத்தி கொண்டு வருகிறோம்.
இந்த ஆண்டு எங்களுடைய பொதுமகா சபையும் கூட சேர்ந்து கொண்டதினால் முத்தரப்பு மகிழ்ச்சி எங்களுக்கு. இந்த இலவச மங்கள சந்திப்புக்கு வந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு வந்திருக்கக்கூடிய சாதாரண உறுப்பினர்களிலிருந்து அமைப்பாளர்களிலிருந்து நிர்வாகிகள் வரைக்கும் யாருக்குமே பதிவு கட்டணம் கிடையாது. அனைவருக்கும் இலவசம், நுழைவு கட்டணம் கிடையாது. இப்படித்தான் நாங்கள் 30 ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் அவர்களும், தலைவர் தயாளன் அவர்களும், நிர்வாக தலைவர் வேணுகோபால் அவர்களும், பொருளாளர் என் கோவிந்தசாமி அவர்களும், துணைத் தலைவர் கருணாநிதி அவர்களும், வேணுகோபால் அவர்களும், எங்களுடைய எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய சட்ட ஆலோசகர் ஆர் விநாயகமூர்த்தி அவர்களும் இந்த அமைப்பை கட்டுக்கோப்பாக நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த இலவச திருமண அமைப்பு திட்டத்திற்கு இலவச வரன் பதிவு விழாவுக்கு வேளாளர், முதலியார், பிள்ளைமார் அனைவரையும் அழைத்திருக்கிறோம். அனைவருக்கும் நாங்கள் இலவசமாக இலவச மங்கள சந்திப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அமைப்பின் சார்பாக கோடான கோடி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இன்றைய தினம் மட்டுமே இந்த அமைப்பிலே, இந்த மண்டபத்திலே மட்டும் 5 திருமணங்கள் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. 5 திருமணங்கள் இன்றைக்கு மட்டும். ஆனால் 30 ஆண்டு காலத்திலே இதுவரைக்கும் நாங்கள் இலவசமாக 350 திருமண ஜோடிகளை நாங்கள் இணைத்து இருக்கிறோம். ஆண்டுக்கு எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவும் பதிவு மூலமாகவும் 50-60 திருமணங்களை நாங்கள் இலவசமாகவே அமைத்து கொடுத்து கொண்டு வருகிறோம். இப்படி நாங்கள் சேவை செய்வது எல்லாம் முதலியார்கள், நம் முதலியார்களுக்காக சங்கம் வைத்திருக்கிறோம். நாம முதலியாருக்கு இலவசமாக செய்ய வைத்தால் அவர்களுக்கு காசு வாங்குவதில் நமக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதற்காக நாங்கள் இலவச கொண்டுதான் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அமைப்பின் சார்பாக இன்னொரு திருவிக்கா அறக்கட்டளை என்று ஒரு அமைப்பை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அறக்கட்டளையின் சார்பாக இலவசமாக பிளட் டெஸ்ட், பிளட் லேப் வச்சிருக்கிறோம். பிளட் டெஸ்ட் இலவசமாக செய்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடியவர்களுக்கு அனைவருக்கும் சுகர் டெஸ்ட், பிபி டெஸ்ட் எல்லாமே இலவசம். மிகவும் ஏழை என்று வரக்கூடியவர்களுக்கு இலவசமாகவே அனைத்து டெஸ்டுகளையும் நாங்கள் எடுத்துக் கொடுக்கிறோம். இது பயனுள்ள ஒரு எங்களுடைய சர்வீஸாக நாங்கள் 30 ஆண்டு காலம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை பயன்படுத்திக் கொண்டு முதலியார்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொண்டு இந்த எங்கள் சங்கத்தை, எங்களுடைய சங்கத்திலிருந்து எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக அனைத்து முதலியார் பிள்ளைமார் கூட்டமைப்பு வேளாளர் சங்கத்தின் கூட்டமைப்பு தலைவர்கள் வந்திருந்தார்கள். WP Palani அவர்கள் குழு வேளாளர் சங்கத்திலே வந்து பொருளாளராக இருக்கிறார். அவர் கூட்டமைப்பு சங்கத்தினுடைய தலைவராகவும், நங்கைமணி, கே நங்கைமணி அவர்கள் நங்கநல்லூரில் கோசலூரில் வந்து சங்கம் எடுத்து நடத்திக் கொண்டிருக்கிறார். அவர் பொதுச் செயலாளராகவும் வந்திருந்து இந்த விழாவை துவக்கி வைத்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை, எங்க சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், முதலியார் சங்கங்களுக்கு தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் தொண்டு செய்வது போல் நீங்க இலவசமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒருங்கிணைந்து செயல்படலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய முதலியார் சங்கங்கள், எங்கெங்கு முதலியார் சங்கங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து ஒருங்கிணைந்து நாம் செயல்பட்டாலே நமது சேவைகளை விரிவாக்கம் செய்ய முடியும் என்று முதலியார் சங்கங்களுக்கு தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நான் பொதுச் செயலாளர், என் பெயர் ஹரிதாஸ். நான் வந்து இந்த சங்கத்தினுடைய அனைத்து முதலியார் பிள்ளைமார் வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய சங்கங்களுக்கு நான் தலைவராகவும், அனைத்து இந்திய முதலியார் நன்னல சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் 30 ஆண்டு காலமாக இலவச சேவை செய்து வந்திருக்கிறோம். எங்களுடைய நிர்வாக தலைவர் பி வேணுகோபால் அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். எங்களுடைய துணைத் தலைவர் திரு கருணாநிதி அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். மற்றொரு துணைத் தலைவர் திரு வேணுகோபால் அவர்களை தனபால் அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். எங்களுடைய சட்ட ஆலோசகர் திரு ஆர் விநாயகமூர்த்தி அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். எங்களுடைய பொருளாளர் திரு கோவிந்தசாமி அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். எங்களுடைய செயலாளர் திரு பாஸ்கர் அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். இன்றைய பொதுக்குழுவிலே புதிதாக விழுப்புரத்தில் இருந்து வந்து எங்கள் சங்கத்திலே விழுப்புரம் பகுதிக்கு தலைவராக பொறுப்பேற்க வந்திருக்கக்கூடிய திரு டாக்டர் ஆதி மூலம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த தினத்திலே அவர் வந்து சங்கத்தினுடைய விழுப்புரம் பகுதியில் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். டைரக்டரும் எடிட்டரும் ரைட்டரும் ஆகிய திரு டைரக்டர் சரவணன் அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவர் விழுப்புரம் பகுதிக்கு அனைத்து இந்திய முதலியார் நன்னல சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இன்றைய தினம் அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய அமைப்பிலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முதலியார்களை ஒருங்கிணைத்துக் கொண்டு வரக்கூடிய திரு பார்த்தசாரதி அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவர் எங்கள் சங்கத்தினருக்கு மிகவும் தூணாக இருந்து செயல்பட்டு வருவதை பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.